அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இரட்டை சின்னமாக கொண்ட ஒரு ராசி. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம கூட இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது உண்மையா இல்லையா மிதுன ராசி என்பர்களே? ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஏதாவது ஒரு சாதனை பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். அதனால தான் இவங்களுக்கு ராசி சின்னமே பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை ராசி சின்னமாக அமைந்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சமம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு துல்லியமாக நீதி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி. நெருங்கிய பழகிய நண்பர்கள் கூட உதவி கேட்க தயங்குவாங்க. எங்காவது கேவலமாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு வித எண்ணம் உடையவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அலுவலக வேலையை கூட இழுத்து போட்டுக்கிட்டு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கணும், மற்றவங்களை அனுசரித்து போக தெரிந்தவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். பதவி சலுகைகள் பெறுவதில் சின்ன சின்ன தடைகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். அதே மாதிரி வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் என்பதனால வானத்தில் நிகழும் மாயாஜலங்களை போல் இவங்களுடைய மனதில் நிறைய மாற்றங்கள் அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் என்பதனால ஒரு உங்ககிட்ட எவ்வளோ பணம் கொடுத்தாலுமே சேமிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சேமிக்க மாட்டீங்க, செலவு செஞ்சிருவீங்க. அது நண்பர்களுக்காக அல்லது மூத்த சகோதர சகோதரிகளுக்காக கொஞ்சம் சேமி செலவு செய்யக்கூடிய ஒரு நபராக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி நான் தன்னை கூட பிறந்தவங்க மேலே நிறைய பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க, குறிப்பாக அவங்களுடைய இளைய சகோதரர்கள் மீது நிறைய பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. மூணாம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வர்றதுனால இளைய சகோதரன் மீது அதிக அன்பு காட்டக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சகோதரியாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டாங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதனால எப்போதுமே இவங்களுக்கு இறையருள் பரிபூரணமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு உத்தியோக ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு வருவதனால ஒரே இடத்துல பணிபுரிய உங்களால் முடியாது. எங்கேயாவது ஒரு தேங்கி நின்று விடாமல் ஒரு பயணம் தொடரக்கூடிய ஒரு நபராக அடுத்தடுத்து வேலையை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரே தொழிலை செய்யறது உங்களுக்கு அதிகம் பிடிக்காது. அடுத்த வேலை அடுத்த வேலை அடுத்து என்ன பண்ணலாம், சுய தொழில் தொடங்கலாமா, ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலை உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு வேலைக்கு பல வேலை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தொழில் நிமித்தமாக அடிக்கடி வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறொரு இடத்துல தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இது இவங்களுடைய பொதுவான இயல்பான பண்புகள்.
சரி, நீங்கள் பார்த்த அந்த மிதுன ராசி அன்பர் கூட இதெல்லாம் பொருந்தி போகுது அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிந்து தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் எதிலையுமே லாபம் பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா வகையிலையும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து அதற்காக கொஞ்சம் செலவுகள் செஞ்சுருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாக்கு வன்மையால் எந்த காரியத்தையுமே ரொம்ப சுலபமாக செய்து முடிப்பீங்க. நம்ம வாக்கு வன்மை ஏற்படும்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து சுலபமாக செய்து முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா அந்த வாக்கு வன்மை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாவற்றையுமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. சேமிக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. சேமித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மூலிமா நிறைவேற்றுவீங்க. தாமதமாகி வந்த அந்த சுபகாரியம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக ஒரு விதமான மனக்கவலை, ஒரு விதமான குழப்பம், மன அழுத்தம்லாம் இருந்திருக்கும். ஏன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள நபர்கள் தான் இந்த மிதுனராசி பெண்கள். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் எத்தனை பிரச்சனைனா தான் நம்ம சரி பண்ணுறது, நம்ம ஒரு பிரச்சனையை சரி பண்ணால் அடுத்த ஒரு பிரச்சனை நம்மளை நோக்கி வருதே அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அந்த மனக்கவலை குறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தேவையான நிதி உதவியும் மேலிடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வெற்றிக்காக நீங்கள் எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். எதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் குடும்பத்தில் இரு இருக்கிறவங்களால திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் இந்த டைம் வரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஓரளவுக்கு பேசியே உங்களால் சரி பண்ண முடியும். இருந்தாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் பேசிடாதீங்க. கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சேமிக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வெளியில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது சுற்றுலா தலமோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குடும்பத்தை விட்டு தனியாக தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாக்குவாதத்தை தவிர்த்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப நன்மை நிக நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் அடுத்தவங்களை பற்றி இந்த காலகட்டத்தில் விமர்சிக்க வேண்டாம். கிண்டலாக கேலியாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் காமெடியாக கிண்டலாக ஏதாவது பேசிடுவீங்க. ஆனால் அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஒரு பொது இடத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா யோசித்து பேசுங்க. அவசரமாக வார்த்தைகள் ஏதாவது விட்டுட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ஒவ்வொன்றா நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது, முன்னேற்றமே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி யாருக்காவது கடன் வாங்குறது அல்லது கடன் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னா கூட சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக குறையும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும்.
குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை படித்துக்கிட்டு வாங்க. அந்த பிரச்சனைகள், தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த புக்கு தருவாங்க. வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.